வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று இருக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசுபொருள்கள் இருக்கின்றன. அவைகள் தொடர்பாகத்தான் இன்றைக்கு பேசப் போகிறோம். முதலாவது விடயமாக, இந்த அரசாங்கம் பதவியேற்ற காலத்திலிருந்து இன்ற வரைக்கும் என்ன செய்திருக்கிறது என்று பல்வேறுபட்ட கேள்விகள் இப்பொழுது மக்களிடையே எழும்ப ஆரம்பித்திருக்கின்றன. பல கைதுகள் இடம்பெறும் என்று தெரிவித்திருந்தார்கள், பல கோப்புக்கள் இருக்கின்றன என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இவையும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அவைகள் தொடர்பாக ஆராயப் போகிறோம். அதே வேளையில் அண்மையிலே நாடாளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்த புக்கை என்று சொல்லப்படுகின்ற அந்த வசனம் தொடர்பாக இப்பொழுது பெரும் பிரச்சனை எழுந்திருக்கிறது. அவைகள் தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் போதைப் பொருளுக்கு எதிராக, போதைப் பொருள் பாவனைக்கு எதிராக முகநூல்களில் கருத்துக்களை தெரிவித்து வந்த ஒரு யுவதி இன்றைய தினம் போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும் மற்றும் மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்வோம். என்னவென்று சொன்னால், பெரும் ஆரவாரத்தோடு பெரும் எதிர்பார்ப்போடு இந்த என்பிபி கட்சி அரசாங்கம் அமைத்தது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. அரசாங்கம் அமைத்து ஒரு வருடங்களை தாண்டி விட்டிருக்கின்ற இந்த நிலையில் இன்னும் நான்கு வருடங்கள் இவர்களது ஆட்சி காலம் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இந்த அரசாங்கம் பல்வேறுபட்ட ஊழல்வாதிகளை கைது செய்யப் போகிறோம், பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறோம் என்று சொல்லியே மக்கள் ஆணையை பெற்று ஆட்சிக்கு வந்திருந்தார்கள். அந்த பிரச்சார மேடைகளிலே அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்த கருத்துக்கள் இன்று மக்களால் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நானூறு கோப்புக்கள் எங்களிடம் இருக்கின்றன. இந்த நானூறு கோப்புகளிலும் நானூறு நபர்களது ஊழல்கள் இருக்கின்றன, நானூறு பிரச்சனைகள் இருக்கின்றன. இவைகள் தொடர்பாக ஆராய்ந்து ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக இந்த அரசாங்கத்தால் மக்களுக்கு ஒரு உறுதிமொழி அளிக்கப்பட்ட இந்த அரசாங்கம் தேர்வுக்கு வந்திருந்தது. இப்படி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இவர்களால் மேற்கொண்டு எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்பதாக மக்கள் கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்படுகின்றன. கடந்த அரசாங்கத்தில் இருந்த கடந்த ஆட்சியாளர்கள் முன்வைத்த வழக்குகளுக்குரிய தீர்ப்புகள் தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன என்றும், அதாவது நல்லாட்சி ஆட்சி காலத்திலே மைத்திரிபால சிறிசேனவால் சமர்ப்பிக்கப்பட்ட பல்வேறுபட்ட வழக்குகளுக்கான தீர்ப்புகள் தான் இப்பொழுது வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவற்றின் அடிப்படையில் தான் கைதுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன ஒழிய இந்த அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட இந்த அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டதாக எந்த விதமான ஒரு செயற்பாடும் இடம்பெறவில்லை என்று இப்பொழுது விமர்சனங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக எழும்ப ஆரம்பித்திருக்கின்றன.
நேற்றைய தினம் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற சட்டமா அதிபருக்கு எதிரான போராட்டம் ஒன்று இளைய ஊடகவியலாளர்கள் என்கின்ற பெயரிலே நடைபெற்றிருந்தது. இந்த இளைய ஊடகவியலாளர்களின் போராட்டம் என்பதும் விமர்சிக்கத்தக்க ஒன்றாக வருகிறது. ஏனென்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிராக இந்த அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ச பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று பல்வேறுபட்ட வகையில் வெளிப்பட வெளிப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இவர்களால் மேற்கொள்ளப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அது தவிர கோத்தபாய ராஜபக்ச இந்த நாடு திவாலானதற்கு காரணம் அவர்தான் என்று பல்வேறுபட்ட தகவல்கள் இருந்தாலும் கூட ஒரு படி கூட மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் கடந்த ஈஸ்டர் தினத்திலே சகலதும் வெளிப்பட்டு விடும் என்று தெரிவித்திருந்தார்கள். இப்பொழுது ஒரு வருடம் கழித்து அடுத்த ஈஸ்டரும் இப்பொழுது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. கைது செய்யப்பட்டவர்களுக்கு என்ன நடைபெற்றது? ஏன் விசாரணை மந்தகதியில் போய்கொண்டிருக்கிறது? சட்டமா அதிபரின் பதவிக்காலம் கடந்த பதினெட்டாம் திகதியோடு நிறைவடைந்தால் அந்த சட்டமா அதிபருக்கு எதிராக ஏன் இன்னொரு சட்டமா அதிபரை இவர்கள் நிறுத்த இதுவரை நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்ற விமர்சனங்கள் இப்பொழுது முன்வைக்கப்படுகின்றன. ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிராக அவரது மனைவியினுடைய பட்டப்படிப்புக்காக மேற்கொள்ளப்பட்ட அந்த பட்டமளிப்பு விழாவிற்கு சென்றார் என்று சொல்லப்படுகின்ற அந்த வழக்கும் இந்த மாதம் வர இருக்கிறது. ஆனால் மேற்கொண்டு எந்த ஒரு நடவடிக்கையும் ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிராக எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. பட்டலந்து என்று சொல்லப்படுகின்ற மிக பெரும் வதை முகாம் வைத்து அதிலே பல்வேறுபட்ட வதை செய்து இந்த என்பிபிக்கு என்பிபி கட்சி, அதாவது முன்னர் ஜேவிபி கட்சியாக இருந்த வேளையில் இவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு நடவடிக்கைகள் இந்த வதை முகாமிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்று எத்தனையோ பக்கங்கள் அடங்கிய ஒரு பட்டலந்த வதை முகாம் தொடர்பான அறிக்கைகள் இருக்கின்ற வேளையில் அவை தொடர்பாக ஒரு சிறிதேனும் சிந்தித்து பார்க்க முடியாத ஒரு நிலைமையில் அரசாங்கம் இருக்கிறதா என்பது தொடர்பான கேள்விகள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. கசப்ப தேரர் திருகோணமலையிலே இடம்பெற்ற அந்த விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு பிணையிலே வைக்கப்பட்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற சமயத்தில் தையிட்டி பகுதியிலே அமைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத விகாரைக்கு எதிராக அரசாங்கம் ஒரு மூச்சு கூட விடவில்லையே ஏன் என்பது போன்றும் இப்பொழுது கேள்விகள் கேட்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மக்களுக்காகத்தான் அரசாங்கம், மக்களது ஆணையை நிறைவேற்றுவதற்காகத்தான் அரசாங்கம் வந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட தையிட்டி பகுதியிலே இத்தனை காலமாக அந்த போராட்டம் நடத்தி வருகின்ற, காணி உறுதிகளை தம்மகத்தை வைத்து போராட்டங்களை நடத்தி வருகின்ற அந்த மக்களுக்கு எதிராக ஏன் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. போதைப்பொருள் ஒழிப்பு மட்டுமே இங்கே இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் முற்று முழுதாக நீங்கவில்லை. இவற்றோடு சம்பந்தப்பட்டார்கள் என்ற உயர் அதிகாரிகள் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்றே தெரிவிக்கப்படுகிறது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா இல்லையா என்பது தொடர்பான வெளிப்படைத்தன்மை இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. அவர் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் காணாமல் போதல் தொடர்பாகத்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இதுவரைக்கும் முழுமையான அறிக்கை வெளிப்படுத்தப்படவில்லை. இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற பல்வேறுபட்ட காணாமல் போதல்கள் தொடர்பாக இடம்பெற்ற சம்பவங்கள் தொடர்பாக இனிய பாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரது விசாரணைகள் எங்கே போய்கொண்டிருக்கின்றன என்பது தொடர்பாகவும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது தவிர நாமலின் பட்டப்படிப்பு தொடர்பாக, நாமல் பட்டப்படிப்பு போலியானது என்று தெரிவித்து வருகின்ற இந்த அரசாங்கம் தங்களது கட்சியில் இருந்த ஒருவரது கல்வித்தகமை தொடர்பாக நடவடிக்கை எடுத்து அவரை அந்த பதவியிலிருந்து இறக்க முடிந்த இந்த அரசாங்கத்தால் ஏன் நாமல் தொடர்பாக எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட கேள்விகள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. அது தவிர மஹிந்த ராஜபக்சவின் இளைய மகன் மீதான ராக்கெட் பிரச்சனை இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அவை தொடர்பாக எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. ஏன் இவர்கள் மந்த மந்தகதியில் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று கேள்விகள் பல எழுந்த வண்ணமே இருக்கின்றன. அது தவிர இந்த நானூறு குற்றப்பத்திரிகைகள், நானூறு பேர் தொடர்பான அந்த ஃபைல் தங்களிடம் இருக்கிறது என்று தெரிவித்த அந்த அறிக்கைகள் என்ன ஆயின? ஏன் அவை தொடர்பாக இதுவரைக்கும் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை? அப்படியானால் இந்த அரசாங்கம் கையாலாக தன்மையோடு இருந்து வருகிறதா அல்லது நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கம் பயப்படுகிறதா என்பது போன்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் இப்பொழுது மக்கள் மத்தியிலே உலாவி வருகின்றன. சமூக வலைத்தளங்களிலே இப்பொழுது மக்கள் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இவை தொடர்பாக தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்னதான் இருந்தாலும் அரசாங்கம் எடுக்கின்ற நடவடிக்கைகள் உடனடியாக துரிதகதியில் எடுக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆரிய கஞ்சி பழம் கஞ்சி என்று சொல்லி தமிழிலே ஒரு பழமொழி இருக்கிறது. எனவே ஆறப்போட்டால் அவை யாவும் ஆறிப்போகின்ற ஒன்றாகத்தான் இருக்கும். இந்த ஒரு வருடத்துக்குள் அரசாங்கம் எதையும் செய்யவில்லை. இனி வருகின்ற காலங்களில் அரசாங்கம் என்ன செய்யப்போகிறது என்பதைத்தான் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பது போன்று கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. சரி, அது அப்படியாக இருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் அடுத்து வருகின்ற விடயத்துக்கு வருவோம். ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டு பொங்கல் பண்டிகையிலே பங்கு பற்றி இருந்தார். இந்த பொங்கல் பண்டிகை தொடர்பாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் tamil அரசியல் கட்சிகள் பக்கம் இருந்து வந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. சாணக்கியன் சொல்கிறார் ஒரு பக்கம், அடுத்த பக்கம் பார்த்தால் சுமந்திரன் ஏதோ சொல்கிறார். இப்படியாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சபையிலே, உயரிய சபை என்று சொல்லப்படுகின்ற பாராளுமன்றத்திலே தெரிவித்த கருத்து பெரும் பிரச்சனையாக இப்பொழுது மாறியிருக்கிறது. சிங்களவர்கள் மத்தியிலே புக்கை என்று சொல்லப்படுவதற்கு வேறு இலக்கணங்கள் இருக்கின்றன. அவை சொல்கின்ற அந்த அர்த்தம் அர்ச்சுனா ராமநாதன் என்று சொல்லப்படுகின்ற வைத்தியம் படித்த ஒரு வைத்தியருக்கு தெரியாமல் இல்லை. அவர் அந்த உயரிய சபையிலே எந்த வசனங்களை பாவிக்க வேண்டும், எவற்றை தவிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு வரைவிலக்கணம் தெரியாதவர் இல்லை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா. வேண்டும் என்கின்ற அர்த்தத்திலே தான் இவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார் என்று இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அதை நீங்கள் பார்க்கின்ற வேளையில், அதாவது அது சிங்களத்திலே அதனை பார்க்கின்ற வேளையில் எவ்வகையான ஒரு கீழ்த்தரமான வசனமாக அது பாவிக்கப்பட்டிருக்கும் என்பதுதான் இப்பொழுது பெரும் விமர்சனமாக இருக்கிறது. பொங்கல் என்று சொல்லப்படுகின்ற அழகிய பெயர் இருக்கின்ற வகையில் எதற்காக இரு மொழிகள் பேசுகின்ற மக்கள் இருக்கிற அந்த உயரிய சபையில் அர்ச்சுனா ராமநாதன் வேணுமென்றே இதனை பாவித்திருக்கிறார் என்பது போன்று இன்றைய நில இன்றைய தினம் ஊடக மாநாடு ஒன்றினை வைத்து கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் பெரும் கருத்துக்களை இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதன் விளக்கத்தை அளிக்க வேண்டும் என்பதாகவே மக்கள் கருத்துக்கள் அமைந்திருக்கின்றன. என்பிபி அரசாங்கத்தின் காலத்தில், அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறுபட்ட சுற்றி வளைப்புகளின் போது பெரும் தொகையான போதைப் பொருள், இலங்கை வரலாற்றில் இதுவரை கண்டுபிடிக்கப்படாத பெரும் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது இந்த ஆண்டிலேதான் என்று சொல்லி போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சருமான பூட்லர் இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களை ஒப்பிடும்போது என்றுமில்லாதவாறு முழு நாடும் முற்றாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திகழ்ந்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினம் அரசாங்க தகவல் திணைக்களத்திலே ஒரு ஊடக சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. அந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஹெரோயின், ஹஞ்சா, ஐஸ், ஹாசிஸ் மற்றும் ஹொக்கையின் போன்ற போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கைப்பற்றப்பட்ட அளவுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற வேளையில் அது பெருந்தொகையாக கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் போதைப் பொருள் பாவனை ஒரு அளவுக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். திருகோணமலை புத்த சிலை சம்பவம் தொடர்பாக பலாங்கொட கசப்பதேரர் மற்றும் அவரோடு கைது செய்யப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற விளக்கமறியல் உத்தரவுக்கு எதிராக ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த ரிட் மனு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட வேளையில் அது எதிர்வருகின்ற முப்பதாம் திகதி வரைக்கும் தள்ளி வைக்கப்படுவதாக மேல்முறையீட்டு நீதிமன்றம் இன்றைய தினம் அவர்களுக்கு அறிவித்திருக்கிறது. மேல்முறையீட்டு நீதிமன்றின் தலைமை நீதிபதி ரோகந்த அபயசூரிய மற்றும் நீதிபதி பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இன்றைய சம்பந்தப்பட்ட மனுக்களை பரிசீலித்திருந்தது எனவும் இந்த வழக்கு எதிர்வருகின்ற முப்பதாம் தேதி வரைக்கும் தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குடத்தனை பகுதியிலே இன்றைய தினம் காலை ஒரு விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த விபத்திலே இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் ஒன்றுக்கொன்று நேர் எதிரே மோதி இந்த விபத்துக்கள் இடம்பெற்றிருந்தன. அதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த மருதங்கேணி பிரதேச செயலக கணக்காளர் மற்றும் அவரது உதவி உத்தியோகத்தர் போன்றவர்கள் இந்த விபத்திலே சிக்கியிருந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு விபத்துக்குள்ளாகி அங்கே துடிதுடித்துக் கொண்டிருந்த வேளையில் அதனை காணொளி எடுத்து சமூக வலைத்தளத்தில் பரவியமை பெரும் பரபரப்பாக இப்பொழுது மாறியிருக்கிறது. அங்கே இருந்தவர்களை காப்பாற்றாமல் அவர்களது நடவடிக்கைகளை காணொலியாக படம் பிடித்து அவற்றை சமூக வலைத்தளத்திலே பதிவேற்றி லைக்குகளை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதா என்பது தொடர்பாக இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் ஒரு கொதிநிலையிலே இடந்திருக்கிறது. காயப்பட்டவர்களை வைத்தியசாலைக்கு சேர்க்காமல் இவ்வாறான நடவடிக்கையில் ஈடுபட்ட நபர்கள் தொடர்பாக மக்கள் இப்பொழுது கடும் கோபத்திலே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஒரு விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், கண்டி மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளிலே போதை விநியோகத்தில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படும் யுவதி ஒருவரை கண்டி காவல்துறையினர் இன்றைய தினம் கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட வேளையில் தான் ஒரு பெரும் பரபரப்பான செய்தி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த யுவதி என்னவென்று சொன்னால், இந்த யுவதி போலி பேரிலே ஒரு முகநூல் ஒன்றினை நடத்தி வந்திருக்கிறார். அந்த முகநூலூடாக போதைப் பொருளுக்கு எதிரான பல்வேறுபட்ட சமூக கருத்துக்களை தெரிவித்து வந்ததோடு இந்த போதைப் பொருள் தொடர்பான கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அதே நேரம் இவர் என்ன செய்திருக்கிறார், போதைப் பொருள் தொடர்பான தகவல்களை தான் போலீசாருக்கு தருவதாக கூறி காவல்துறையினரின் நம்பிக்கையையும் வென்றிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு போலீசாரோடு நெருங்கிய உறவினை வைத்துக் கொண்டு போதைப்பொருள் ஆசாமிகளை காட்டி தருகிறேன், போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டவர்களை பிடித்து தருகிறேன் என்று தெரிவித்துக் கொண்டு மற்ற பக்கத்தால் இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் மிக பெரும் போதை வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார் என்ற விடயம் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்ட வேளையில் இவரிடமிருந்து போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும், அதே வேளையில் இவர் தொடர்பாக மற்றொரு தகவல் போலீசாரினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒரு மசாஜ் நிலையம் ஒன்றை நடத்தி வருகின்ற இவர் ரத்மலானை பகுதியைச் சேர்ந்த சைமா என்பவருடைய ஒரு போதைப்பொருள் வலையமைப்பினுடைய கண்டி முகவராக செயல்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயமும் இப்பொழுது விசாரணையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும், குறித்த சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.